இங்கே அமெரிக்காவில் பூஜை கேபினெட்டுனே ஃபுல்லாக கிடைக்கிறது கஷ்டங்க. அப்படி கிடைச்சாலுமே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புக் செல்ஃப் வாங்கி அதை வந்து பூஜா கேபினெட்டாக அப்படியே மாற்றிட்டேன் நான். அதுக்காக ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் ஆர்டர் போட்டிருந்தேன். எல்லாமே வந்து 1-2 நாள் முன்ன பின்ன எல்லாமே வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் இதையும் ஒரு சம்மர் ப்ராஜெக்ட் மாதிரி குழந்தைங்களோட சேர்ந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம். எல்லா திங்ஸையும் வச்சுக்கிட்டு நம்ம செஞ்சோன்னா நமக்கு 1 or 2 டேஸில் வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். எதுக்கு அந்த 2 டேஸ்னால் கூட ஏதாவது நம்ம ஒட்டணும் அப்படின்னா அதெல்லாம் காயிறதுக்கு தான் நமக்கு ஒரு நாள் ஆகும். ஸோ அதுக்காக நம்ம வெயிட் பண்ணணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே கோபுரம், அப்புறமா வந்து உள்ளே வந்து அந்த கேபினெட் லைட்ஸ் மாதிரி வாங்கி வச்சுருந்தேன். இது வந்து சென்சார் லைட்டுன்றதுனால இந்த கபோர்டை திறக்கும்போது இது லைட் எரியும். அப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் அது வந்து ஆஃப் ஆகிடும். கீழே வைக்கிறதுக்கு ஒரு மனை மாதிரி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த ஒரு வேஸ்ட்டு உட்டு பீஸ் இருந்துச்சு. அது கூட கீழே மட்டும் காலுக்காக ஒரு உட்டு வாங்கி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அதை வந்து இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணி ஒரு மனையாக ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் பெல்ஸு, அப்புறம் கணேசா ஸ்டிக்கரு, லைனரு எல்லாமே போட்டு நம்மளோட பூஜா கேபினெட்டை சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. இதுலேருந்து நாபை கூட நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி கோல்டு கலரில் ஸ்ப்ரே பெயிண்ட் பண்ணிக்கிட்டோம். ஃபைனல் லுக் இதுதான். இதோட எல்லா ப்ராடக்டோட லிங்க்கு, ஃபுல் டீட்டெயில் வீடியோ வந்து லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணி.